ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அரசை விவசாயி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, என்னைய ஃபாலோ பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வந்து பார்த்திங்கன்னா, நம்ம இதில் வந்து அரப்பு பவுடர் வந்து ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. அது வந்து எங்கன்னா சென்னைக்கு. அது வந்து இப்போ கொரியர் பண்ணிவிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், எங்கே போனேன், என்னென்ன பண்ணேன், எப்படிலாம் பண்ணேன் அப்படின்லாம் காட்டி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கும் தேவைன்னா சொல்லுங்கள். நான் வந்து அரப்பு பவுடரும் ஆவாரம்பூ பவுடரும் சேல் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். கான்டாக்ட் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரு. அதுக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். பாருங்கள் எப்படின்னு பாருங்கள்.